'ரெட்ரோ' படம் உலக அளவில் புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நான்கு கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளது. சென்னை, தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் கடந்த முதலாம் தேதி வெளியான படம் 'ரெட்ரோ'. பூஜா ஹெக்டே கதாநாயகியாக நடித்துள்ள படத்தில் ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், கருணாகரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற இப்படம் நூற்று நான்கு பைசா கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்துள்ளது. இந்த படத்தை ஸ்டோன் பென்ஞ்சு மற்றும் இரண்டு டி என்டர்டெயின்மென்ட் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. காதல், ஆக்சன் கதையில் வெளியான படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும், வசூலில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. நடிகர் சூர்யா, 'ரெட்ரோ' படத்தின் மூலம் கிடைத்த லாபத்தில் ரூ. புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடியை அகரம் அறக்கட்டளைக்கு நன்கொடையாக கொடுத்துள்ளார். இவரது செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் இந்த படத்தில் சூர்யா, பூஜா ஹெக்டே ஆகியோரின் நடிப்பு பாராட்டப்பட்டுள்ளது.
நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பத்தாறு கோடி. அது ஹாஸ்டல் படிக்கிறாங்கல்ல, அப்பா அம்மா, மனைவி, ஆசிரமம், ஆசிரமம், லாபம்.
இது தவிர படத்தில் இடம்பெற்ற சிங்கிள் ஷாட் காட்சிகளும், கனிமா பாடலும் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்நிலையில் படத்தில் இடம்பெற்ற 'எதற்காக மறுபடி' வீடியோ பாடலை படக்குழு வெளியிட்டுள்ளது. இப்பாடலை விவேக் வரிகளில் அனந்து பாடியுள்ளார்.